நடிகை சரோஜா தேவியின் பீரோவில் காத்திருந்த அதிர்ச்சி! பார்த்து பார்த்து கதறிய மகன் மற்றும் மகள்! வெளியான அதிர்ச்சி வீடியோ. அதாவது பழம்பெரும் நடிகை Saroja Devi நேற்றைய தினம் காலமான செய்தி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. மிகவும் இனிமையான குரலை கொண்ட இவர் இவரது கடைசி காலம் வரையிலும் படங்களில் நடித்து வந்தார். தமிழில் இவர் நடித்த கடைசி படம் சூர்யா நடித்த ஆதவன் திரைப்படம். ஆனால் கன்னடத்தில் இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலும் படங்களில் தொடர்ந்து நடித்து வந்தார். கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட இவர் பெங்களூரில்தான் வசித்து வந்தார். அப்படியாக வசித்து வந்த இவர் உடல்நலக்குறைவால் காலமானதாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் இவரது மரணம் இயற்கையானது கிடையாது என்றும், இவரை இவருடைய மகன் மற்றும் மகள் சரியாக கவனிக்கவில்லை என்றும், அதனால் இவர்களுக்குள் முரண்பாடுகள் இருந்ததாகவும், அதன் வெளிப்பாடாகவே சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன உளைச்சலில் இருந்து இவர் உயிரை விட்டதாகவும் கூட செய்திகள் வெளியாகி வருகிறது. மேலும் இவருக்கு இரண்டு மகள், ஒரு மகன். இதில் ஒரு மகள் புவனேஸ்வரி. இவர் சிறு வயதிலேயே இறந்துவிட்டார். இந்த இறந்து போன மகள் மீதுதான் Saroja Devi மிகவும் பாசமாக இருந்திருக்கிறாராம். எப்போது பார்த்தாலும் இறந்து போன மகள் மீதுதான் இவர் பாசத்தை காட்டியிருக்கிறார். அவர் இறந்த பிறகும் கூட அவரை பற்றியே அடிக்கடி பேசி வந்துள்ளார். இந்த விஷயம் முதலில் சாதாரண பிரச்சனையாக தெரிந்தாலும் காலங்கள் செல்ல செல்ல இதுவே இவருடைய மகன் மற்றும் மகளுக்கு பிரச்சனையாக மாறியுள்ளதாம். ஆனாலும் கூட இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் இவருடைய உறவினர்கள் மூலமாக இப்படி கூட சில பிரச்சனைகள் இருந்து வந்ததாகவும் செய்திகள் உலா வருகிறது. அது மட்டுமில்லாமல் நடிகை சரோஜா தேவிக்கு நாற்பது கோடி அளவிலான சொத்து மதிப்பு இருப்பதாகவும், இந்த சொத்துக்களில் குறைந்த அளவுகளை மட்டுமே உயிரோடு இருக்கும் மகன் மற்றும் மகளுக்கு கொடுத்ததாகவும், மீதியுள்ள சொத்துக்களை இறந்து போன தன் மகளின் நினைவாக கருணை இல்லங்களுக்கு உயிலெழுதி வைத்து விட்டதாகவும் கூட தகவல்கள் பரவி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இவர் டைரி எழுதும் பழக்கமும் உடையவர். கடந்த சில நாட்களுக்கு முன்பே இவரது டைரியில் தன்னுடைய இறந்து போன மகளை பார்க்கப் போகிறேன் என்று எழுதி வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இப்போதுதான் அந்த டைரியில் இப்படி ஒரு விஷயம் இருந்திருப்பதை பார்த்து மகன் மற்றும் மகள்கள் அதிர்ச்சியடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே தான் இறக்கப் போவது குறித்து நடிகை சரோஜா தேவிக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த ஒரு விஷயம் உணர்த்துகிறது. மேலும் சினிமா வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் இவருக்கு மிகவும் பிடித்த நடிகர்களில் ஒருவர் என்றால் அது எம்ஜிஆர் என்றும் கூறப்படுகிறது. எம்ஜிஆர் உடன் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு படங்கள் வரை இவர் நடித்திருக்கிறார். நடிகைகளில் பானுமதி என்ற நடிகை இவருக்கு மிகவும் பிடித்த நடிகையாம். மேலும் இவருக்கு மிகவும் பிடித்த திரைப்படம் என்றால் அது அன்பேவா திரைப்படம் என்றும் கூறியிருக்கிறார். எம்ஜிஆருடன் நடித்த இந்த திரைப்படம் அந்த காலகட்டத்தில் பலராலும் பாராட்டப்பட்ட திரைப்படமாகும். இந்த திரைப்படம்தான் இவருக்கு மிகவும் பிடித்த திரைப்படமாம்.
மேலும் இவர் பொது வழியில் எந்த ஒரு பேட்டியிலும் இந்த விஷயத்தை கூறவில்லை என்றாலும் இவருடைய உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக வெளியான விஷயம் என்னவென்றால், இவர் நடிகர் எம்ஜிஆர் மற்றும் கன்னட நடிகர் என்டிஆர் என்று இந்த இருவரின் தீவிர ரசிகை என்றும் தெரிய வந்துள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நடிகை சரோஜா தேவியின் இந்த மறைவு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.